வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நமக்கு பார்த்தீங்கன்னா அமெரிக்க பங்குச்சந்தை தொடர்ச்சியாக ஏற்றம் சரிவாக காணப்படுது. ஒரு சில முக்கியமான பங்குகள் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக ஏற்றம் சரிவாக காணப்படுறதுனால தங்கத்தோட விலையானது அதிரடியான ஏற்றத்தில் காணப்பட்டாலும் இது மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 120 ரூபாவாக காணப்படுது. இதே வேலையில் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளியோட விலை இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றம் சரிவு போக நம்மளுக்கு வந்து விலை மாற்றம் பூஜ்ஜியமாக தான் முடிஞ்சிருக்கு. ஒரு கிலோ வெள்ளியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1,20,000 ரூபாயா இருக்கு. இந்த வாரத்தோட தொடக்கத்தில் 1,20,000 ரூபாயா இருந்தது. வாரத்தோட முடிவுலையும் 1,20,000 ரூபாயா இருக்கு. இதுல ஏற்றம் சரிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வரவிருக்கும் வாரத்தில் ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 1,22,000, சரிவுன்னு பார்க்குறப்போ 1,16,000 17,000 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியா வாய்ப்புகள் இருக்க வேலையில 24 தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 10,075 ரூபாயா காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு ஏற்றம் சரிவா இருக்கிறதுக்கான வாய்ப்புகளே அதிகமாக இருக்கவில்லை. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. 24 தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் 8 கிராம் 80,600 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான விலை ஏற்றத்துல காணப்படுது. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8 கிராமோட விலை நம்மளுக்கு வருகின்ற வாரத்தில் 82,000 குறைந்தபட்சமா 78,000 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்க. அதே சூழலில் 22 தங்கத்தோட விலை ஒரு கிராம் 9,235 அப்படிங்கிற அதிரடியான விலை ஏற்றத்தோட இந்த வாரத்தில் முடிவில் காணப்பட்டாலும் இது மேலும் வரவிருக்கும் வாரத்தில் ஏற்றம் சரிவாக காணப்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கவில்லை, சரியும் அப்படிங்கிறதுக்கான வாய்ப்புகளும் மிக மிக அதிகமாக இருக்கு. இதே வேளை நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட போல வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 22 கேரட்டோட 8 கிராமோட விலையை பொறுத்த வரைக்கும் 73,880 ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு நமக்கு ஏற்றம் சரிவாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரெடிக்ஷன் கொடுத்துருக்கல. 8 கிராம் எந்த அளவுக்கு இருக்கும் பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக ஏற்றம்னு பார்க்குறப்ப 74,500, சரிவுன்னு பார்க்குறப்ப 71,000 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரெடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. அதே போல் அமெரிக்க பங்குச்சந்தையானது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இந்த வார மாதத்தோட தொடக்கத்தில் பார்த்தீங்கன்னா 42,800 900 புள்ளிகளில் காணப்படுது. இப்போ வந்து 42,200 புள்ளிகளில் காணப்படுது. குறிப்பாக இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆப்பிள், அமேசான் போன்ற பங்குகள் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றம் சரிவு அப்படின்னு காணப்படுது. இப்படி ஏற்றம் சரிவுன்னு காணப்படுற காரணத்தில் தங்கத்தோட விலையும் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக ஏற்றம் சரிவு ஏற்றம் சரிவு அப்படின்னே காணப்பட்டுட்டு இருக்கு. அதே போல பங்கு சந்தைகள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிலைமை அடைந்த அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஏற்றங்களை அடையும். அதற்கான வாய்ப்புகள் வந்து வருகின்ற வாரத்தில் அதிகமாக இருக்கு. அப்படி இருக்கிறப்ப என்ன ஆகும்னா தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் மீண்டும் சரிய ஆரம்பிக்கும். அதே வேளை இப்போ அமெரிக்க டாலரின் மதிப்பு கொஞ்சம் பெட்டராக அதிரடியான ஏற்றங்களை பெற்று வருது. இதனால தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் மேற்கொண்டு தொடர்ந்து சரிவதற்கான வாய்ப்புகளையும் இது நமக்கு சிறப்பாக அளிக்க போகுது, அளிச்சிட்டு இருக்குன்னு நம்மளால சொல்ல முடியும்.